இன்றைக்கி காலையில் நட்டு வச்ச செடிகளுக்கு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்துக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு தேன் அடை கிடந்துச்சு. அதில் தேனீக்கள் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து அதை திருப்பி போட்டு பார்த்தேன். அதில் தேனீக்கள் எதுவுமே இல்லைங்க. அதை சுற்றி எறும்புகள் தான் கொஞ்சம் மொச்சிக்கிட்டு இருந்துச்சு. யாரோ தேன் எடுக்கிறதுக்காக எடுத்துருப்பாங்க போல்க, தேன் இல்லைன்னு சொல்லிட்டு கீழே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப லேசாக இருந்துச்சுங்க. இதை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு கேரி பேக்கில் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை வச்சு ஒரு மெழுகுவர்த்தி தான் செய்ய போகிறோம். இதில் உள்ள வேக்ஸை வந்து எடுக்கிறதுக்கு வந்து இன்னொரு மெத்தட் இருக்குது. ஆனால் வந்து நம்ம அப்படி செய்ய போகிறதில்ல. இதை அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து சேத்தாப்பில் வந்து அமுக்கி விட்டு ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை செய்யும் போல வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்துச்சுங்க. அது என்னன்னு தெரியல. அதுக்கடுத்து ஒரு லட்டு மாதிரி ரெடி பண்ணி ஒரு கிண்ணத்தில் வச்சு நல்லா அந்த மாதிரி அழுத்தி விட்டு அதுக்கடுத்து நடுவில் வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் திரி மாதிரி நூலை வச்சே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதில் உள்ளக்க நடுவில் அந்த மாதிரி செட் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு மெழுகுவர்த்தியாக ரெடி பண்ணிட்டேன். இது எரிதான் தெரியல, ஆனால் வேக்ஸ் இருக்குது, எரியும் தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பொருத்தி வச்சு பார்த்தேன். நல்லா தாங்க எரிய ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதோட வாசனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது எரியும் போல ஒரு வாசனை வந்துச்சு, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து சுற்றி சுற்றி வந்து அந்த கருப்பாக வந்து ஃபார்ம் ஆகி அப்படியே ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சிருச்சிங்க. கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன், ஃபுல்லாக வந்து எரியிற மாதிரி வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தேன், ஃபுல்லாக எறும்புகள் தாங்க அதை மொச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல்க. சரின்னு சொல்லிட்டு அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து அதை எடுத்து எறும்புகளுக்கே வச்சுட்டேங்க. எறும்புகளை வந்து அதை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.